வணக்கம், welcome to Maya's Kitchen. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டியான சிறுதானியத்தில் வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் வரகரிசி எடுத்துருக்கிறேன். பொதுவாக இந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு இருக்கும். இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு வாட்டியாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. இந்தளவு சுத்தமாக எடுத்ததுக்கப்புறமா ஒரு குக்கரில் கால் டம்ளர் பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதோடவே நம்ம கழுவி வச்சிருக்க அரிசியும் சேர்த்து கூட ஒரு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் அரிசி எடுத்தீங்களோ அதே டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகமும் கொஞ்சமாக மிளகும் சேர்த்துக்கோங்க. வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா சூடாக இருக்கும் போதே குக்கரை திறந்து பொங்கலை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மசிச்சதுக்கப்புறமா ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இதில் முந்திரி பருப்பு சேர்த்து லைட்டாக வறுபடையுமே சீரகமும் மிளகும் போட்டு பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம மசிச்சு வச்சிருக்க பொங்கலோட இதை சேர்த்துருங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை மேலாப்பில் ஊற்றி கிளற வேண்டாம், அப்படியே எடுத்து வச்சுருங்க. இதை உடனே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒருவேளை நீங்கள் லேட்டாக சாப்பிட்றதா இருந்தால் ஹாட் பேக்கில் எடுத்து வச்சதுக்கப்புறமா மேலாப்பில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. சாப்பிடும் போது சுட சுட அப்படியே நெய் மணத்தோட இதே மாதிரியே இருக்கும்.
அரிசி பொங்கலை விட சிறுதானியத்தில் பொங்கல் செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.